வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டென் தேர்ட்டி ஃபைவ் டிஐ ட்ராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஷீல்டு பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ரீடையருங்க ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக் பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் குருவிகளில் நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் மேலே பனங்காடி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டென் தேர்ட்டி ஃபைவ் டிஐ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்